நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கூட.
ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு.
வேலை உங்களால செய்ய முடியாது.
அடே, அது உயிரே போற வேலையா இருந்தாலும் நான் செய்யறேன்டா.
சரி, அதுதான் உங்க தலைவி தான், நான் மாத்த முடியுமா? வாங்கி தரேன்.
அப்பா, சம்பளம் 10,000 தானே?
10,000 தான்.
மாசம் மாசம் தானே?
மாசம் மாசம் கொடுத்துருவாங்க.
என்ன வேலை?
அண்ணே, கப்பல்ல எல்லாரும் ஏறி உட்காருவாங்களா? கப்பல் தண்ணிக்குள்ள போயிட்டே இருக்குமா?
ஓ,
திடீர்னு இன்ஜின்ல கோளாறானா அதுவா சரியான பரவாயில்ல.
நான் என்ன செய்யணும்?
தப்பி தவறி நடு கடல்ல நின்னு போச்சுன்னா நீங்க இறங்கி தள்ளணும்.
கடல்ல இறங்கி நான் தள்ளினா என் சம்பளத்தை யாரு வாங்குறது?
அதுக்கு தான் நான் இருக்கேன், நான் வாங்கிக்கிறேன்.
எல்லாரும் ஏமாத்துறாங்க, யாரையும் நம்ப கூடாது.
ஸ்டார்ட் பண்ணு.
ஏகப்பட்ட திமிரு
அதானடா?
அதேதான்.
உனக்குள்ள இருக்கு.
அதானடா?
அதேதான்.
நேரம் காலம் வரட்டும், நான் அடக்கி காட்டுறேன்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
சிகரெட் ஏன் பிடிக்கிற? உன்னை கேக்குறேன், சிகரெட் ஏன் பிடிக்கிற?
பிடிக்கலன்னா கீழே விடுங்க.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
ஏமா, அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
நம்மளை கடை வாங்க பழக்கி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? யாருக்கா தெரியுமா? நம்மளை முதல்ல கடை வாங்க பழக்கி விட்டதாரு நம்ம கணக்கு வாத்தியார் தான். 8ல 9 போகுமா? போகாது சார். பக்கத்துல கடை வாங்கு, அன்னைக்கு வாங்கின கடன் தான் இன்ன வரைக்கும்.